இந்த தைப்பூசம் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் இல்லைன்னா ஒரு வாரம் இல்லைன்னா பதினோரு நாள் அவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருந்து இங்க வந்து பால் குடம் எடுக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட நான் வந்து பேசினேன். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்களுடைய குழந்தைக்கு வந்து ரொம்ப வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்ததாம். ஸோ அப்போ அவங்க வந்து முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம், இந்த தைப்பூசத்துக்கு நான் வந்து விரதம் இருந்து நான் வந்து காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே எக்ஸாக்டா ஒரு ஒரு வாரத்துல அந்த குழந்தை வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிருக்கு. முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு இந்த பைத்தம் பருப்பு அதுல வந்து நல்லா வந்து பாயாசம் வச்சு முருகனுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா முருகனுக்கு வந்து திணை மாவு அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ முருகனுக்கு நீங்க வந்து திணை மாவுல அழகா வந்து ஒரு சர்க்கரை பொங்கல் பண்ணலாம். இல்லைன்னா திணை அரிசி வச்சு பாயாசம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்தது. பட் எனக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது இந்த திருத்தணி. ஆனா என்னவோ தெரியல, இங்க வர முடியாம இருந்தது. லாஸ்ட் வீக் தான் நான் வந்து இந்த கோவிலுக்கு வந்தேன். வந்ததோட எனக்கு அந்த ஒன் வீக்ல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது, பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்தது. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த தைப்பூசம் திருநாள்ல நான் திருத்தணி முருகன் கோவில் வந்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பிளஸ்டாகவும் ஃபீல் பண்றேன். ஸோ திருத்தணி முருகன் கோவில் வந்து அறுபடை வீடுகள்ல ஐந்தாவது படை வீடா அமைந்திருக்கு. பொதுவா முருகனுடைய அறுபடை வீடுகள்ல ஐந்து ஸ்தலங்களும் பார்த்தீங்கன்னா குன்று, அதாவது சின்ன ஒரு மலைக்கு மேல வந்து முருகன் வந்து காட்சி தருவாரு. ஆனா கடலோர பகுதியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு படை வீடு தான் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன் கோவில். ஸோ இந்த தைப்பூசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் தை மாதத்துல பௌர்ணமி அன்றைக்கு பூச நட்சத்திரத்துல வரக்கூடியது தான் இந்த தைப்பூசம் திருவிழாவா நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். தைப்பூசத்துடைய மகிமைகள் சிறப்புகள்லாம் என்ன, அது எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக பார்வதி தேவி வந்து அவங்க வேலை வந்து பரிசா கொடுத்தாங்க. அந்த வேல் மூலமா தான் முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சாரு. அந்த வேல் கொடுத்த தினம் தான் இந்த தைப்பூச நட்சத்திரம் அன்னைக்கு கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இதே தைப்பூச திருநாள்ல சில கதைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, சிவனும் பார்வதியும் சிதம்பரத்துல ஆனந்தமா நடனம் ஆடி காட்சி தந்ததா சொல்றாங்க. அந்த அழகான தருணம் நிகழ்ந்ததும் வந்து இந்த தைப்பூச நட்சத்திரத்துலன்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திதியில தான் முருகப்பெருமான் வள்ளியை வந்து திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த திருத்தணியில வந்து நிறைய ஸ்பெஷல் வந்து இருக்குங்க. அதுவும் முக்கியமாக இந்த தைப்பூசம் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் இல்லைன்னா ஒரு வாரம் இல்லைன்னா பதினோரு நாள் அவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி விரதம் இருந்து இங்கே வந்து பால் குடம் எடுக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க, அலகு குத்திக்கிறாங்க. ஸோ இப்போ கூட நீங்கள் நிறைய பேரை பார்த்துட்டு இருப்பீங்க, பால் குடம், காவடி, அலகெல்லாம் குத்திட்டு அவங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட நான் வந்து பேசினேன். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்களுடைய குழந்தைக்கு வந்து ரொம்ப வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்ததாம். ஸோ அப்போ அவங்க வந்து முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம், இந்த தைப்பூசத்துக்கு நான் வந்து விரதம் இருந்து நான் வந்து காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே எக்ஸாக்டா ஒரு ஒரு வாரத்துல அந்த குழந்தை வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களும் விரதம் இருந்து காவடி எடுக்க வந்திருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு பெண்லாம் வந்து திருமணம் வந்து ஆகாம அவங்க வந்துட்டு முருகனுக்கு வாரம் வாரம் இந்த திருத்தணிக்கு வந்துருவாங்களாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து அவங்க வந்துட்டு முருகருக்கு வந்து அந்த செவ்வரளி பூவால மாலை தொடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி விளக்கு ஏத்திருக்காங்க, நெய் தீபம் வந்து ஏத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து அவங்க வந்து இதை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அழகான வாழ்க்கை வந்து கிடைச்சிருக்கு. இப்போ அவங்க நன்றி செலுத்துற விதமா, ஏன்னா என்னதான் நம்ம வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கும் போது நம்ம வந்து கடவுளை வந்து வேண்டுவோம், அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து நமக்கு தான் கிடைச்சிருச்சே அப்படின்ற ஒரு இதுல வந்து நம்ம ஒரு கொஞ்சம் மறப்போம். பட் நான் பார்த்தேன் இன்னைக்கு அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அழகான மன வாழ்க்கை அமைஞ்சும் நன்றி செலுத்துறதுக்காக. அதே மாதிரி இன்னமும் தொடர்ந்து அவங்க வந்து ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு நிறைவா இருக்கு. நீங்களுமே என்ன ஒரு பிரார்த்தனை நிறைவேறினாலும் சரி, உடனே வந்து நம்ம இறைவனை வந்து மறந்துடாம தொடர்ந்து அவங்கள வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்து உங்களால முடிஞ்சது, நம்மளை வருத்தி நம்மளை கஷ்டப்படுத்தி எந்த ஒரு விஷயமும் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்மளால என்ன முடியுமோ அந்த வேண்டுதலை பண்ணாலே நமக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் நிச்சயமா இருக்கும். நீ இது பண்ணாதான் நான் இதை கொடுப்பேன் அப்படின்னு கடவுள் நம்ம கிட்ட எப்பவுமே பேரம் பேச மாட்டாரு. நம்ம தான் கடவுளுக்கு நீங்க இதை கொடுங்க நான் இதை தரேன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருப்போம். ஸோ நம்ம வந்து ஆழ் மனசுல அமைதியான யோசனை சிந்தனையில நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம வந்து மனசுல எடுத்துக்கிட்டு நல்ல விதத்துல நம்ம வந்து ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணி கடவுளை முழு மனசா நம்ம வந்து வேண்டினாலே போதும், நமக்கு வந்து எல்லா விஷயமும் பாசிட்டிவா மட்டுமே தான் அமையும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சூரபத்மன் வதம் கூட அந்த அரக்கன் அப்படின்றது யாரு? எல்லா நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய ஒருத்தங்க தான். ஸோ அந்த வேலால அவரை குத்தி வதம் செஞ்ச அந்த நாள், அந்த திதியை தான் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் எல்லாருடைய மனசுலையும் நம்ம எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களா இருந்துட முடியாது. நமக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன ஒரு போட்டி, பொறாமை, ஏதான ஒரு சின்ன விஷயங்கள் கூட இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம மனசுல இல்லாம நம்மளுடைய அகந்தை, அகங்காரம், ஆணவம், கர்வம் இது எல்லாமே தரமட்டமா அழிந்து வெறும் நல்ல விஷயங்களே பார்த்து, நல்ல விஷயங்களை கேட்டு, நல்ல விஷயங்களோட நமக்கு வந்து பழகி, நமக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு எடுத்து சொல்லி இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை கையாளணும் அப்படின்றது தான் இந்த நம்மளுடைய வரலாறுகள் ஒவ்வொன்றுமே நமக்கு வந்து நினைவு கூர்ந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி எப்படி நான் வந்து காவடி பத்தி சொன்னேனோ அதே மாதிரி இந்த திருத்தணியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பால் குடம் எடுக்கிறாங்க. ஸோ அது இங்க இருந்த ஒருத்தர் வந்து எங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போது சொன்னாரு, இங்க இருக்கிற ஏரியால வந்து அவங்களாம் ஒரு டீமா அமைஞ்சு அவங்க வந்து ஒரு பெண்கள் இத்தனை பேர், பாய்ஸ் இத்தனை பேர் மாதிரி சொல்லி டீமா அமைந்து அவங்க வந்துட்டு இத்தனை நாட்கள் விரதம் இருந்து இந்த கோவில்ல வந்து முருகனுடைய பாடல்கள் எல்லாம் வந்து பாடுறாங்க. ஸோ முருகனுடைய பாடல்களை பாடி அது இந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து அவங்க மொத்த பேரும் இப்போ நூத்தி எட்டு இல்லைன்னா வந்து ஒரு பதினோரு பால் குடம் அந்த மாதிரி எண்ணிக்கையில அவங்க வந்து பால் குடங்களை முருகர் முன்னாடி வச்சு பூஜை பண்ணி அர்ச்சனை செய்து அதை வந்து இங்க ஃபுல்லா வந்துட்டு ஆஹ் நேர்த்திக்கடனை அவங்க வந்து செலுத்திட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மறுபடியும் சொல்றது அதுதான், நமக்கான வேண்டுதல் நிறைவேறினாலும் நம்ம பண்ண வேண்டிய இறை சேவை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த தைப்பூசம் அன்னைக்கு வீட்டுல விரதம் இருந்து என்ன மாதிரியான பிரசாதங்கள் செய்யலாம் அப்படின்றது நிறைய பேர் யோசிப்பீங்க. முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு இந்த பைத்தம் பருப்பு அதுல வந்து நல்லா வந்து பாயாசம் வச்சு முருகனுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா முருகனுக்கு வந்து திணை மாவு அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ முருகனுக்கு நீங்க வந்து திணை மாவுல அழகா வந்து ஒரு சர்க்கரை பொங்கல் பண்ணலாம். இல்லைன்னா திணை அரிசி வச்சு பாயாசம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செவ்வரளி பூவால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகனுடைய படத்துக்கு நீங்க மாலை அணிந்து என்ன பிரசாதம் முடியுதோ அதை வந்து நீங்க செய்யலாம். இல்லை என்னால திணை பொங்கலோ இல்லை திணை பாயாசமோ இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பால் பாலில் ஒரு சர்க்கரை ரெண்டு ஏலக்காய் போட்டு அதை நீங்க முருகன் முன்னாடி வச்சு மனசார கும்பிட்டாலே போதும், முருகனுடைய அருள் முழுக்க முழுக்க உங்களுக்கு நிச்சயமாவே கிடைக்கும். ஸோ நான் எப்பவுமே சொல்றது அதுதான், இது பண்ணாதான் கடவுள் இதை கொடுப்பாருன்றது இல்லை. நம்மளுடைய மனசு சுத்தமா நம்ம வந்து ஆழ் மனசோட நம்ம கடவுளை நோக்கி போனோம்னா நமக்கான எல்லா காரிய சித்தியும் ரொம்பவே அழகா நடக்கும். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து நிறைய கோவில்களுக்கு வந்து போயிருக்கேன். அண்ட் திருச்செந்தூர் ஆகட்டும், பழமுதிர்ச்சோலை, எல்லா ஸ்தலங்களுக்கும் நான் வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக போயிருக்கேன். பட் எனக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது இந்த திருத்தணி. ஆனால் என்னவோ தெரியல இங்கே வர முடியாமல் இருந்தது. லாஸ்ட் வீக் தான் நான் வந்து இந்த கோவிலுக்கு வந்தேன். வந்ததோட எனக்கு அந்த ஒன் வீக்கில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது, பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்தது. அது என்னோட கரியர் ஆகட்டும், பிஸ்னஸில் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டச்வுட் எனக்கு வந்துட்டு அடுத்த வாரமே வந்து இந்த மாதிரி ஒரு ஷோ வந்து பண்ணுவோம், தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வருவோம், முருகனை பற்றி பேசுவோம், அதுவும் திருத்தணிலே உட்காந்து பேசுவோன்றது நான் வந்து நிச்சயமாக எதிர்பார்க்கல. நல்லா விடிய காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக முடிஞ்சவங்க என்ன மாதிரி விரதம் உங்களால் மேற்கொள்ள முடியுமோ உங்களுடைய ஹெல்த்தையும் பாதிக்காத விதத்தில் உங்களுடைய விரதத்தை நீங்கள் வந்து கையாளலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருந்தாலும் முருகனுடைய அருளால் அது வந்து நிச்சயமாக கை கொடுக்கணும்னு நாங்களும் சேர்ந்து பிரார்த்திக்கிறோம். நன்றி.